Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய சார்பு ஆய்வாளர் தேர்வை வந்து மையப்படுத்திய வகையில் வந்து டெஸ்ட் பேட்ச் ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம். முப்படை பயிற்சி மையத்தில் தடம் டெஸ்ட் பேட்ச் தான். நீங்கள் சார்பு ஆய்வாளராக தடம் பதிப்பதற்காகத்தான் இந்த Thadam test batch. So already Karki Kaki test batch வெற்றியை தொடர்ந்து இது ஆரம்பிச்சிருக்கிறது எங்களுடைய இரண்டாவது டெஸ்ட் பேட்ச். ஸோ கேட்பீங்க, அந்த டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்களுக்கு என்ன சார் ஆகும் இந்த டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ் அப்படின்லாம் கேட்பீங்க. எல்லாத்துக்கான விடை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். ஸோ இதனுடைய விலை என்ன, இது என்ன, எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சோ தடம்ன்ற பேர் வந்ததுக்கான காரணம், ஏற்கனவே நான் கார்கி காக்கின்னு சொன்னதுக்கான காரணம், கார்கினா ரெஸ்பான்சிபிள் பர்சன். அப்ப அந்த மாதிரி நீங்க ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் ஒரு எஸ்ஐ அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு தடம் அப்படின்னு நாங்க ஏன் இந்த டெஸ்ட் சீரிஸ்னுடைய பேர் வச்சிருக்கோம்னா, நீ ஒரு சார்பாய்வாளரா வந்து இந்த காவல்துறையில உன்னுடைய தடத்தை வந்து பதிக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பெயரை வந்து தடம்னு வச்சிருக்கோம். சோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்குன்னா 50 டெஸ்ட்டுகள் இருக்கு. அந்த 50 டெஸ்ட்ல 7000+ கேள்விகள் வந்து இருக்கு. சோ பாடவாரியான தேர்வுகள், அதாவது subject wise tests, science, social, உளவியல் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் எத்தனை இருக்கும்னு பாத்தீங்கன்னா 24 டெஸ்ட் இருக்கும். உளவியல் தேர்வுகள் 12 இருக்கும். அதிலே திருப்பி திருப்புதல் தேர்வுகள் வந்து மொத்தமா 4, பாடவாரியான முழு மாதிரி தேர்வுகள் வந்து 5, லாஸ்டா வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து 5, அதுல தமிழ் தகுதி தேர்வுகளுமே 5 எக்ஸ்ட்ரா தேர்வுகள். அதாவது 5 முழு மாதிரி தேர்வுகள்னு சொல்றது காலையில நீ ஜிகே எழுதுவ, மதியம் தமிழ் தகுதி தேர்வு எழுதுவ. அப்ப அது 2 டெஸ்ட் கணக்குக்கு மீனிங் வரும். சோ மொத்தமா எத்தனை டெஸ்ட் இருக்குன்னா 50 டெஸ்ட். சோ இந்த மாதிரி உன யூனிஃபார்ம் போட்டு பார்க்கணும்னா இந்த தடம் டெஸ்ட் சீரியஸ்ல பங்கு பெறுங்கள். சோ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்க நாங்க என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களுக்கான பதிலை நான் இந்த வீடியோடைய கடைசியில சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு கவனிங்க. ஓகேவா? சோ டெஸ்ட் சீரியஸ்க்கான ஷெட்யூல் கொடுத்துடுறோம். சோ டெஸ்ட் இது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டிஸ்கிரிப்ஷன்ல PDF வைக்கிறோமா, டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. டெஸ்ட் சீரிஸ்க்கான ஷெட்யூல் பாத்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு உங்களுக்கு தெளிவா மென்ஷன் பண்ணுவோம். சோ உன்னுடைய ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு வரும். பார்ட் ஏல வந்து ஜிஎஸ் இருக்கும். சோ பார்ட் பில வந்து உளவியல் இருக்கும். சோ இந்த இடத்துல என்னன்றதை தெளிவா மென்ஷன் பண்ணிருப்போம். இப்போ 3ஆம் தேதியில இருந்து எங்க டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்ட் ஏ வந்து பாத்தீங்கன்னா அளவீடுகள், தனிமங்கள் மற்றும் அவற்றின் சேர்வுகள், இந்த மாதிரி வந்து எந்த டாபிக்கை நீ எந்த புக்ல படிக்கணும்ன்றதை தெளிவா கொடுத்திருப்போம். அதுக்கு எவ்வளவு மார்க்ஸ் நாங்க டோட்டலா கொஸ்டின்ஸ் வைக்க போறோம்ன்றதையும் தெளிவா கொடுத்திருக்கோம். அப்ப 140 மார்க்குக்கு உனக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்ட் ஏ இந்த இந்த டாபிக் தான், இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல தான் நீ படிக்கணும்ன்றதெல்லாம் தெளிவா உனக்கு ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி டீடைலா கொடுத்திருக்கோம். சோ இந்த டெஸ்ட் பேட்ச் இது ஓகேவா? சோ இந்த டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் விலை என்னன்றது உங்களுடைய கேள்வியா இருக்கும். சோ டெஸ்ட் பேட்ச் 1 கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச் என்ன பிரைஸோ அதே பிரைஸ் தாங்க இதுக்கும் கோட் பண்ணிருக்கோம், 1700 ரூபாய். ஓகேவா? டெஸ்ட் பேட்ச்க்கான இது என்னவோ அதே தான் இதுக்கும் கோட் பண்ணிருக்கோம், 1700 ரூபாய். சோ இந்த 1700 ரூபாய் பிரைஸ் உள்ள இந்த டெஸ்ட் பேட்சை வந்து வாங்கி பயனடைங்க. மொத்தம் 50 டெஸ்ட் இருக்கு.
கரண்ட் அஃபேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க PDF ஃபார்மேட்ல கொடுத்துருவோம். ஸோ நல்லபடியா பாருங்க. கரண்ட் அஃபேர் வந்து ஒரு ஒரு டெஸ்ட் கூடயும் நாங்க ஜாயின் பண்ணிருக்கோம். ஸோ ஜனவரி மாசம் கரண்ட் அஃபேர் உங்களுக்கு PDF ஃபார்மேட்ல வந்துரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்டாவே இந்த book back question and then வந்து டூ you knows, உங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா PDF ஃபார்மேட்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க படிக்கிறதுக்கு ஒரு ஒன் லைனரா கொடுக்க போறாங்க. உங்களுக்கு எளிமையான வகையில இருக்கும். அப்ப 1700 ரூபாய்க்கு மதிக்கத்தக்க வகையில தான் இந்த question bank and then test batch வந்து இருக்க போகுது. ஸோ கார்கி காக்கியை விட இது இன்னும் எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு செமையா இருக்கும் அந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்ண வந்தீங்கன்னா. ஓகேவா? ஸோ இன்னொரு ஒரு புது விஷயம் சார், நாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேட்சே நாங்க அட்டன் பண்ணிட்டுமே, இப்போ எங்களுக்கு என்ன சார் பண்றது, இந்த டெஸ்ட் பேட்ச்லயும் நாங்க மறுபடியும் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணணுமானா வேணாங்க, உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இலவசம் தான். நீங்க தாராளமா உங்களுக்கும் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆகும். நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? சோ சந்தோஷமா, இப்போ எந்த டவுட்டும் இல்ல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் என்னது, இலவசம் தான். அதே மாதிரி எங்க கிட்ட பிசி மாணவர்கள் படிச்சுட்டு போனீங்கல்ல, 383 பேர்கள் வந்து செலக்ட் ஆகி போயிருக்கீங்களே, அந்த 383 பேருமே பிசியோட எனக்கு போதும் சார், நான் என் ட்ரீம் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகே நோ ப்ராப்ளம். இல்ல நான் 10th தான் சார் படிச்சிருக்கேன், எனக்கு பிசி தான் வேணும்னா நோ ப்ராப்ளம். இல்ல நான் எஸ்ஐக்கு ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன் சார்னா அவர்கள் அவர்களுக்கான விவரங்களை வந்து எங்களுடைய பயிற்சி மைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்குமே கொஸ்டின் பேப்பர் இலவசம். ஏன்னா முப்படையை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. சோ நீங்க வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா உங்களுக்குமே கொஸ்டின் பேப்பர் இலவசமா தாங்க கொடுப்பாங்க. ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து 1700 ருபீஸ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்க லிங்கை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க guys. All the very best. Khaki Karki test பேட்ச்னுடைய வெற்றியை தொடர்ந்து தான் இந்த தடம் டெஸ்ட் பேட்ச்ல நாங்க தடம் பதிச்சிருக்கோம். நீங்களும் சார்பாய்வாளரா தடம் பதிக்கணும்னா இந்த தடம் டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு டெஸ்ட்டையும் டிஸ்கிரிப்ஷன்ல போயிட்டு டீடைல் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.